அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, இன்றைக்கி நான் சொல்ல போகிற துவா இன்ஷா அல்லாஹ் ரிஸ்க்லேயும் சரி நம்மளோட சம்பாத்தியத்திலும் சரி ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். மோஸ்ட்டாக நம்ம எல்லாருமே சம்பாதிக்கிறது பர்க்கத்தாக இல்லாமல் இருக்குது. சேவிங்ஸ் பண்ண முடியல, பணம் வரதும் தெரியல போகிறதும் தெரியலன்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே இந்த துவா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இன்ஷா. உண்மை இல்லைங்க, ரொம்ப சிம்பிளான துவா தான். ஜஸ்ட் 3 டைம்ஸ் ஓதினாலே போதும். சேலரியோ இல்லை பிஸ்னஸ் மூலமாகவோ எப்படியோ நம்ம பணம் கைக்கு வந்த உடனேயே அதை பீரோலையோ இல்லை பர்ஸ்லையோ வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த துவாவை 3 முறை ஓதி பணத்து மேலே ஊதுங்க, அதாவது தம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதை செலவில் கொண்டு வாங்க, இன்ஷால்லா பரக்கத்தாக அமையும். அந்த துவா வந்து வகஃபா பில்லாஹி வக்கீலா. மறுபடியும் சொல்கிறேன், வகஃபா பில்லாஹி வக்கீலா. இதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய நம்பிக்கையை என்னுடைய அல்லாஹ் மீது வைக்கிறேன், அல்லாஹ்வே போதுமானவன், as a friend and as a supporter. எவ்வளோ அழகான பொருள் பார்த்தீங்களா. மெயினாக ஹஸ்பண்ட்ஸு வீட்டு செலவுக்கு காசு தருவாங்க பார்த்தீங்களா ஒய்ஃப் கிட்ட. அதை வாங்கும் போது ஒழுவோடு வாங்குங்க, அதாவது ஒழு செஞ்சுட்டு வாங்குங்க. ஒரு மிகப்பெரிய பர்க்கத் இந்த ஒரு அமலே கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த துவாவை நீங்கள் ஓதிங்கன்னா இந்த பர்க்கத் வந்து பன்மடங்காக அதிகரிக்கும். ஆண்களும் ஏடிஎம்ல இருந்தும் சரி இல்லை பேங்க்ல இருந்தோ காசு விட்ரால் பண்ணுறதுக்கு அப்புறம் பர்ஸில் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த துவாவை அங்கேயும் ஜஸ்ட் 3 டைம்ஸ் தானே ஓதிட்டு அதில் வந்து தம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதை வந்து செலவில் கொண்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சேஞ்சை பார்ப்பீங்க. இந்த துவா வந்து அந்தஸ்தையும் உயர்த்தும், சம்பளத்தையும் உயர்த்தும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.